பல்லடம் அருகே கண்டியன் கோவில் கிராமத்தில் விவசாயத் தோட்டத்தில் இருந்த மோட்டார் வைக்கும் இரும்பு பெட்டியை திருடிய நபரை கையும் களவுமாக பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்த பொதுமக்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கருங்காலிபாளையத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரின் மகன் மணிகண்டன். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இவர் இன்று காலை தனது விவசாயத் தோட்டத்திற்கு சென்று பார்த்தபோது தண்ணீர் பாய்க்க பயன்படுத்தும் மோட்டார் வைக்கும் இரும்பு பெட்டி திருடப்பட்டு இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அப்போது மர்ம நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் அந்த இரும்பு பெட்டியை வைத்து எடுத்து செல்வதைக் கண்டு அவரை கையும் களவுமாக அப்பகுதி மக்கள் பிடித்தனர். மணிகண்டன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவினாசிபாளையம் போலீசார் அந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் கரூர் மாவட்டம் வளையப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பது தெரியவந்தது. அவரிடம் இருந்து 78 கிலோ மதிப்பிலான இரும்பு பெட்டியை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.